இன்னைக்கு நம்ம கைரேகையில வந்துட்டு மேடுகளை பத்தி பார்க்கலாங்க. மேடுகள் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு சில ஸ்பேஸ் நம்ம கையில இருக்கு. அந்த கிரகங்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே அந்த இடங்கள் வரும். அந்த இடங்களை மேடுகள்னு சொல்லுவோம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் உங்களுக்கு ஒரு கையில என்னென்ன மேடுகள் இருக்குன்னு நான் சொல்றேன் பாருங்க. மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துக்கு பேரு குரு மேடுங்க, சரிங்களா? இந்த இடத்துக்கு பேரு சனி மேடு, இது வரைக்கும். இந்த இடத்துக்கு பேரு சூரிய மேடு, சரிங்களா? இந்த இடத்துக்கு பேரு புதன் மேடு. அது நார்மலா கைகள்ல கரெக்டா அந்தந்த விரல்களுக்கு கீழேயே வர்ற ஸ்பேஸ் தான் அது. இப்ப பாருங்க, இந்த விரல் சனி விரல், அதுக்கு கீழே வர்றது சனி மேடு. இந்த விரல் குரு விரல், குருவுக்கு கீழே வர்றது குரு மேடு. இந்த விரல் சூரிய விரல், இதுக்கு கீழே வர்ற இடம் சூரிய மேடு. இந்த விரல் புதன் விரல், அதுக்கு கீழே புதன் மேடு. ஆனா இந்த கை கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான செட்டிங்கு, மேடுகள் கொஞ்சம் இப்படி இந்த பக்கம் நோக்கி இழுத்துருக்கு பாருங்களேன். இந்த மேடு வந்துட்டு கொஞ்சம் இப்படியும், இந்த மேடு கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி, இந்த மேடு கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி, அப்படி வந்து கொஞ்சம் ஒரு இடது பக்கமா இழுத்துருக்கு, சரிங்களா? சரி, அது வந்து ஒவ்வொரு கையினுடைய தன்மை அது மாதிரி. இப்போ இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த அடிப்பாகம், இந்த இடத்துக்கு பேரு செவ்வாய் மேடுன்னு அர்த்தம். இந்த இடம் புதன் மேட்டு கீழேயும் குருமேட்டு கீழே வரக்கூடிய அந்த கேப்பு செவ்வாய் மேடு, சரிங்களா? இன்னும் கூட கொஞ்சம் உள்ள வரும். சரி, இந்த இடம் இருக்குல்ல, இந்த நடுப்பகுதி, இந்த இடத்துக்கு பேரு ராகு மேடுன்னு அர்த்தம், ராகுவினுடைய மேடு. இந்த இடத்துக்கு பேரு சந்திர மேடு, சரிங்களா? சந்திரனுடைய ஸ்பேஸ். இந்த இடம், இந்த பெருவிரலுக்கு கீழே தொடங்கி கீழே மணிக்கட்டு வரைக்கும் போகக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு இது வந்து சுக்கிரனுடைய மேடு, சரிங்களா? ஸோ இப்படி இதுதான் ராகு மேடு, இது சுக்கிரன் மேடு, இது வந்து சந்திர மேடு. ஸோ இப்படி 9 கிரகங்களுக்குமான இடங்கள் நம்மளுடைய கைகளில் வந்துட்டு அந்தந்த ஸ்பேஸ் இருக்கும். இப்ப இந்த மேடுகள்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒவ்வொரு கைகள்லையுமே ஒரு கிரகத்தினுடைய மேடு நல்லா வலுவா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல புடைப்பாக நல்ல வளர்ச்சியோடு சதைப்பிடிப்போடு இருந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் அந்த மனுஷனுக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு அர்த்தம். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்ப இந்த ஒரு கையை எடுத்துக்கோங்க. இப்ப வந்து இந்த கையில வந்துட்டு பாத்தீங்கன்னா குருமேடு தெளிவா இருக்கு, சரிங்களா? ஆனா வந்துட்டு கீழே சனிமேடு வந்துட்டு நிறைய கொஞ்சம் கீழே குழியா இறங்கி இருக்கு, சரிங்களா? ஓகே. அதே மாதிரி சூரிய மேடு கொஞ்சம் நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் விலகி இருக்கு, தன்னுடைய இதுக்கு கீழே இல்லாம கொஞ்சம் லெஃப்ட் விலகி இருக்கு, சரிங்களா? அதே போல புதன் மேடு நல்லா இருக்கு. ஸோ இந்த கையில பாத்தீங்கன்னாக்க சனி மேட்ல தான் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. குருமேடோ புதன் மேடோ சூப்பரா இருக்கு, சூரிய மேடு வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, சரிங்களா? இப்ப சனி மேட்ல இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்ன, சனி வந்து தொழிலை குறிக்கக்கூடியவர், ஒர்க்கு செய்யற வேலைக்கு எந்த வேலையா இருந்தாலும், இப்போ பிசினஸ் வேலை எதுவா இருந்தாலும் அதனுடைய வெற்றி தோல்வியை குறிக்கக்கூடியவர் சனி, புரியுதுங்களா? ஏன்னா அவர் தான் கர்ம ஜீவனக்காரகன். இப்போ அவருடைய மேட்ல கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கு, இறக்கம் இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் தொழில கொஞ்சம் டிஃபிகல்ட்டி அவங்களுக்கு லைஃப்ல வந்து போகும், சரிங்களா? ஆனா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி மேட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு குறுக்கு கோடுகள் இப்படி இருக்கு, நேரான கோடுகள் 2-3 கூட இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்ல, இன்னொன்னு என்ன தெரியுமா இவங்களுக்கு, இந்த இடத்துல சனிமேட்டுக்கு ஜஸ்ட் கீழே சனிமேட்டினுடைய இறுதியில ரெண்டு முக்கோணங்கள் இருக்கு. 1 2. இதுல சின்னதை நீங்க எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், பெருசா எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். முக்கோண கட்டம் வந்து சனியினுடைய மேட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். காரணம் என்னன்னா, இந்த முக்கோணம் வந்துட்டு நல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த துறையில அவங்க ஜொலிப்பாங்க அப்படின்றத காட்டும். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கையில சூரிய ரேகையில சூரிய மேட்ல பாருங்க, அதே மாதிரி கோடுகள், நேரான கோடுகள் பாருங்க. சரியா? இதுவும் நல்ல ஒரு அமைப்பு. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல விசேஷம். இது வந்து பவர், அத்தாரிட்டி, அப்பாவுடைய சப்போர்ட்டு, அப்பாவால சந்தோஷம் வாழ்க்கையில, தந்தை வழி உறவுகளால் நிம்மதி, இதெல்லாம் வந்து குறிக்கும். அப்பாவுடைய பிரசன்ஸ் ரொம்ப இவங்க வாழ்க்கையில இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த புதன்ல பாத்தீங்கன்னாக்கா, புதன்ல வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு கோடுகள்னு ஒன்றும் பெருசா கிடையாது. இது வந்து இந்த கோடு லைட்டா இருக்கு பாருங்க. இது என்னன்னா கீழ இருந்து புதன் ரேகைன்னு ஒண்ணு வருது. அங்கே கூட ஒரு கோடு இருக்கு பாருங்க, அப்ப காட்டுறேன் பாருங்க. இந்த கையில இங்க இருந்து வருது பாருங்க, இங்க இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. புதன் ரேகை விட்டு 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 தொடர்ச்சியா இல்லாம அங்கங்க வருது. இது வந்து என்னன்னா வாழ்க்கையில பிற்பகுதியில இவங்க பிசினஸ் மைண்டட் பர்சனா இருந்து நிறைய அந்த மாதிரி புதனினுடைய காரகத்துவமான தொழில், பிசினஸ்ல பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்ல இவங்க போவாங்க. புதன் மேடு நல்லா இருக்கிறதுனால புத்தி கூர்மை, சாதுரியம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இங்க பாருங்க, இது வந்து சந்திரமேடு. சரிங்களா? இந்த சந்திரமேட்ல வந்துட்டு நல்ல ஒரு சதைப்பிடிப்பு, இன்னொன்னு ஒரு வளைவு இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வளைந்து இருக்கு பாருங்க. சரியா? இது எதை குறிக்குன்னா, இவங்க ரொம்ப கற்பனை வளம் ரொம்ப நல்லா இருக்கும், மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, மனதளவுல ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள், நல்ல உப்பிய சந்திரமேடு இருக்கிறவங்க. சரி, அடுத்தது இந்த இடத்துல பாருங்க, செவ்வாயினுடைய ரேகை. இந்த செவ்வாய் மேட்ல வரக்கூடிய செவ்வாய் ரேகை. இந்த இடத்துல ரெண்டு கிளைகள் பிரிந்து செவ்வாயினுடைய ரேகை வருது. இது எதை குறிக்கும்னா தலைமை பொறுப்பு, போர்க்கலைகள்ல ஆர்வம், விளையாட்டு துறையில பெரிய ஒரு இது, மிலிட்ரி, இராணுவம், இந்த மாதிரி துறைகள்ல வளர்ச்சி, இதெல்லாம் குறிக்கும். சரிங்களா? ரொம்ப தைரியசாலிகள், லைஃப்ல ரிஸ்க் எடுக்க தயங்காதவங்க இவங்க. இப்போ இந்த இடம் பாருங்க, சுக்கிரனுடைய மேடு. சரிங்களா? இந்த சுக்கிர மேட்ல நீங்க இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நிறைய குறுக்கு கோடுகள் வருது இல்லையா? அப்படி இந்த மாதிரி கோடுகள். இது வந்து சுக்கிரமேட்ல நிறைய மனக்கவலைகள், மனக்கசப்புகள், குடும்ப வாழ்க்கை, காதல், கல்யாணம், இந்த மாதிரி இடங்கள்ல சிக்கல்களை குறிக்கும். இந்த நேரான கோடுகள் இருக்கு பாருங்க, பாருங்க எத்தனை இருக்கு. இது வந்து பெண்களால் ஆதாயம், பெண்களால் நன்மை, அந்த மாதிரி. அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயங்கள் இவங்களுடைய இது ரொம்ப காதல் மன்னர்கள்லாம் இவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இருக்கும். காதல் அந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நளினமா அப்ரோச் பண்றது, ஒரு ஒரு பியூட்டியை அப்ரிஷியேட் பண்றது சுக்கிரனுடைய குணங்கள். டெக்கரேட் பண்ணிக்கிறது, டெக்கரேட் பண்ற விஷயத்த பாராட்டுறது, இதெல்லாம் வந்து இந்த சுக்கிரமேடு நல்லா வலுவா இருந்தா வரக்கூடிய இந்த கோடுகள் அதை குறிக்கும். சுக்கிரமேடு பொதுவாக நல்ல உப்பலா இருக்கணும், நல்லா பருமனா பிங்கா அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க ரொம்ப வாழ்க்கையில சொகுசு சுகங்களை, காரு பங்களா இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிப்பாங்க. சரிங்களா? சரி, இந்த இடம் வந்து கேதுவினுடைய மேடுங்க. நான் உங்களுக்கு அது முன்னாடி சொல்லலை, இந்த இடம். சரிங்களா? இந்த இடம் இது வந்து சந்திரமேட்டு, இது வந்து சந்திரமேடுன்னு சொன்னேன். இந்த சந்திரமேட்டுக்கு கீழே இருந்து இந்த ராகு மேடு, இந்த சுக்கிரமேடு வரைக்கும் இப்படி வரும். இதுதான் வந்து கேதுவோட மேடு. இந்த கேதுவோட மேடு வரைக்கும் உங்க ஆயுள் ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ரேகை வந்துருச்சுன்னா உங்க ஆயுள் தீர்க்காயுள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்னு, கேது மேட்ல நல்ல உடுக்கையோ அந்த கேதுவினுடைய இடங்கள்ல நல்ல சிம்பிள்ஸ் எது இருந்தாலும் பாருங்க, இங்க ஒரு ரேகை போகுது பாருங்க. இவங்க ஆன்மீகத்துல பெரிய அறிவும் இறையருளும் ஆன்மீகத்துல ஏதோ சாதிக்கிறதுக்காக வந்தவங்களுமா இவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கைகள்ல இருக்கக்கூடிய மேடுகளை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த பதிவுகள்ல உங்களுக்கு வேற நிறைய விஷயங்களை, கைரேகை பத்தின ரகசியங்களை சொல்லித்தரேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்க. கைரேகை பத்தின விஷயங்களை நான் இப்பதான் நம்ம இதுல போடுறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். தொடர்ந்து பாருங்க. நன்றி.